Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை யோபு எட்டாம் அதிகாரம் ஏழாவது வசனம். உம்முடைய துவக்கம் அற்பமாய் இருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூர்ணமாய் இருக்கும். ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளை, நம்மளுடைய முடிவு சம்பூர்ணமாய் இருக்கும் என்று கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒரு ஒரு வார்த்தையும் அது விசுவாசமுள்ள வார்த்தையாக தேவனுக்கு பிரியமாக அந்த வார்த்தை இருக்க வேண்டும். தேவன் என்னை நடத்துவார், என்னை பலப்படுத்துவார், என்னை தாங்குவார், என்னை சுமப்பார் என்று இந்த வார்த்தை தான் நம்ம வாயிலிருந்து வர வேண்டும். நிறைய பேர் எப்படி தெரியுமா, இல்லை ஆகாது, இது நடக்காது, இது அவ்வளவுதான் என்று நிறைய பேர் வந்து நெகட்டிவா பேசுவாங்க. நம்ம எப்பவுமே பாசிட்டிவாக பேசுகிற பிள்ளைகளாக நம்ம காணப்பட வேண்டும். விசுவாசம் உள்ள வார்த்தைகளாக நம்மளுக்குள்ள இருக்க வேண்டும். ஸோ நம்ம எப்போ விசுவாசத்துல நிற்கிறோமோ நம்ம உலகத்துல நம்ம ஜெயிக்க முடியும். நம்மள்கிட்ட விசுவாசம் இல்லாவிட்டால் நம்ம சோர்ந்து போயிடுவோம். இன்னைக்கு ஏதோ ஒரு காரியம், ஒரு பிஸ்னஸ் நீ தொடங்கி இருக்கலாம், ஒரு நல்ல வேலைக்கு போய் இருக்கலாம், இல்லை வேலை கிடைக்க வேலை தேடிக்கொண்டு இருக்கலாம், உன்னை அற்பமா எண்ணிக்கொண்டு இருக்கலாம், உன்னை கேவலமா பேசிக்கொண்டு இருக்கலாம். உன்னை சமுதாயத்துல தான் நினைப்பாங்க, இவன் அவ்வளவுதான் கீழே விழுந்துட்டான், எழும்ப மாட்டா என்று. உன்னை தூக்கி எடுத்தவர், உன்னைக்கு ரட்சிப்பு கொடுத்தவர், உனக்கு மீட்பு கொடுத்தவர் ஏசப்பா. உன்னை அவர் சம்பூர்ணமான ஆசீர்வாதத்தை கொடுக்கவும் அவர் ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறார். அவர் கொடுத்துட்டார் என்று நம்ம விசுவாசிக்க வேண்டும். கொடுத்துட்டார், அது நம்ம விசுவாசிக்க தான் நம்மளுக்கு தெரியவே இல்லை. இன்னைக்கு நம்ம எல்லாரும் பார்த்து ஆண்டவரை பார்த்து சொல்லலாம், ஆண்டவரே இன்னைக்கு நீங்க சம்பூர்ணமான ஆசீர்வாதத்தை நீங்கள் கொடுத்துட்டீங்க, என்னை நடத்துடுவீங்க, என்னை பலப்படுத்துவீங்க, என்னை தாங்குவீங்க, நான் ஒன்றத்துக்கும் கலங்க மாட்டேன். ஆண்டவரே, நான் உன் கரத்தை பிடிக்கல ஆண்டவரே, நீங்க என் கரத்தை பிடித்திருக்கிறீங்க என்று அந்த வார்த்தை அறிக்கை செய்யுங்க. அறிக்கை செய்யும் போது ஆண்டவர் உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவார். ஒரு சிறு பிள்ளை இருக்கும், அந்த சிறு பிள்ளை நம்ம கை பிடிச்சிச்சுன்னா நம்ம அந்த பிள்ளை விட்டுறோம். ஆனா நம்ம அந்த சிறு பிள்ளை கையை பிடிக்கும் போது ஜாக்கிரதையாக அந்த பிள்ளை எந்த இடத்துக்கு போக வேண்டும் என்று அந்த இடத்துக்கு போய் அந்த பிள்ளை விட்டு நம்ம வருவோம். அதே மாதிரி தான் கர்த்தருடைய கரத்தை நம்ம பிடிக்கிறதில்ல, அவர் நம்மளை பிடித்திருக்கிறார் என்று நம்ம விசுவாசிக்க வேண்டும். நம்மளோட முடிவு சம்பூர்ணமா இருக்கும் என்று விசுவாசிங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன், ஆமேன், ஆமேன்.